அன்பு நேயர்களே, ஊடக அமைச்சின் ஒரு செயலாளராக, ஊடக அமைச்சின் media ministry secretary, mass media ministry செக்ரட்டரியாக, ஊடக அமைச்சின் செயலாளராக ஒருவரை நியமிப்பதற்கு ஜனாதிபதி முயன்று வருகின்றார் என்று பாரிய எதிர்ப்பு அலைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், அவர் ஏகப்பட்ட ஊழல்கள் ஏற்கனவே கோப் பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று இருக்கு இல்லையா, அதன் மூலம் இவர் குற்றவாளியாக இனங்காட்டப்பட்ட அல்லது இனம் காணப்பட்ட இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சட்டம் அதிபர் ஊடாக ஐஜிக்கு சொல்லப்பட்ட, அதாவது ஐஜி இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று மஹிந்த காலத்துல சொல்லப்பட்ட ஒருவர் மஹிந்த ரணில் ஆட்சி காலத்துல ஒழிச்சு இருந்துட்டு இப்ப மீண்டும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்குள் அதே மீடியா செக்ரட்டரியாக நியமிக்கப்பட உள்ளாராம். அது குறித்து ஒரு சிங்கள ஊடகங்கள் மத்தியில் பயங்கரமான எதிர்ப்பு கிளம்பிச்சு. அதைத்தான் நாங்க சொல்ல போறோம், நம்மளும் அறிந்து கொள்வோமா. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்ற சீர்திருத்தங்கள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய போபகே நிமல் வீர அல்லது நிமல் போபகே மீது சுமத்தப்பட்டுள்ள ஏராளமான குற்றச்சாட்டுகள் குறித்து ஊழல் எதிர்ப்பு முன்னணி ஜனாதிபதியின் செயலாளருக்கும் உயர் பதவிகளுக்கான நாடாளுமன்ற குழுவிற்கும் தகவல் தெரிவித்துள்ளது. போயிட்டா? நிதி மோசடி மற்றும் துஷ்பிரயோகம் தொடர்பான சிவில் வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஒருவரை ஹோப் குழுவால் விசாரணைக்காக நியமிக்கப்பட்ட ஒருவரை தற்போது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுதலை பெறுவதற்காகவும் விசாரணையை தடுக்கும் நபரை ஊடக செயலாளராக நியமிப்பதற்கு ஊழல் எதிர்ப்பு முன்னணியை தனது கடும் எதிர்ப்பையும் ஆட்சேபனையும் தெரிவித்திருக்கின்றது. தற்போது வெகுஜன ஊடக அமைச்சை ஒரு குழப்பமாக மாற்றியுள்ள அமைச்சின் செயலாளரை அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை முடியும் வரை அவரது பொறுப்புகளிலிருந்து நீக்குமாறு ஊழல் எதிர்ப்பு முன்னணி சுமத்தப்பட்ட ஆஹ் சம்பந்தப்பட்ட துறைகளை கோருகிறது. இந்த வகையில் ஊடக சுதந்திரத்தில் செல்வாக்கு செலுத்துவது நெறி நெறிமுறையற்ற செயல் என்று இந்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. முன்னதாக திரு நிமல் போபேஷ் ஐக்கிய எதிர்க்கட்சி என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் என்று கூறி அமைச்சக கடித தலைப்பையும் பயன்படுத்தி இருக்கின்றதாக அவர் செய்திருக்கின்றது. மேலும் மட்டக்களப்பு பகுதியில் ஒரு நபர் நினைவு பலகையை அளிக்கும் படத்தை ஒளிபரப்பிற்காக ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சி அலைவரிசையின் மீது வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் இவர் ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த செய்தியை நீக்கம் செஞ்சிருக்கிறாராம். மேலும் ஊழல் எதிர்ப்பு முன்னணி பொது சேவை மற்றும் அரசு சேவை நிறுவனங்களில் பதவிகளுக்கு நியமிக்கப்படும் நபர்களின் தகுதியை ஆராய நியமிக்கப்பட்ட இலங்கை நாடாளுமன்ற உயர் அதிகாரிகள் குழுவிற்கும் கௌரவ சபாநாயகர் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருக்கும் ஆயிரம் கோடிக்கும் அதிகமான மோசடி வழக்குகள் குறித்து அறிவி அறிவி அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற சீர்திருத்தங்கள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் போபகே நிமல் வீர என்கிற நிமல் போபகே அவர்களால் நூறு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக திரு நிமல் போபெச் மீது தீவிர ஊழல் விசாரணை பிரிவு மற்றும் ஹோப் குழுவால் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. திரு நிமல் போபகே பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து முதல் பன்னெண்டாம் ஆண்டு வரை இலங்கை தேசிய மனிதவள மேம்பாட்டு கவுன்சிலின் தலைவராக பணியாற்றியுள்ளார். அந்த காலகட்டத்தில் அவர் இந்த நிதி மோசடிகளை ஏராளமான சந்தர்ப்பங்களில் பல்வேறு திட்டங்களை செய்துள்ளார். கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு எண் டி எம் ஆர் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாலு எண் கீழ் ஆயிரம் ஒரு லட்சம் ரூபாயை மீட்க ஒரு சிவில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் ரூபாய் பிச்சை காசுக்கு. திரு போபேஜ் இந்த பதவியில் இருந்த காலத்தில் நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய முப்பது முப்பதாயிரம் ரூபாயும் பாக்கி இருக்கான். கோப் குழுவால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. நிமல் போபேஜ் தேசிய மனிதவள மேம்பாட்டு கவுன்சிலின் தலைவராக பணியாற்றினார். அவர் தலைவராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் மற்றும் நிதி முறைகேடுகளுக்கு கோப் குழு அவரை குற்றவாளி என கண்டறிந்துள்ளது. அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் இது தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரிடம் விரிவான பகுப்பாய்வை கோப் குழு கூறியது. அது கோரிந்தா அவங்க இன்னும் கொடுக்கலையா? இந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக இலங்கை காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும் என்பதே அந்த கோரிக்கையின் பதிவாகும். ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து தேதியிட்ட சட்டமா அதிபர் துறையின் கடிதத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விசாரணையின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களை வழக்கு தொடுக்கும் நோக்கங்களுக்காக சட்டம் அதிபர் துறைக்கு அனுப்பவும் அது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாராயணம்பட்டி போலீசில் புகார் அளிக்கப்பட்ட, ஏன் நாராயணம்பட்டி வருது என்றால் நாராயணம்பட்டி ஏரியாவில் இந்த ஊடக மினிஸ்ட்ரி இருக்குது. அதற்காகத்தான் கெரளப்பான இடையில இந்த ஊடக மினிஸ்ட்ரி இருக்குது. ஆர்மி ஒரு மிலிட்டரி போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் பக்கத்துல. பின்னர் அது வெள்ளவத்தை போலீசின் மோசடி புலனாய்வு பிரிவுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அது தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதான் மைந்தன் ஆட்சி அமைச்சு போட்டாங்கல்ல. அனுராதபுரம் மாவட்டத்தில் தனியார் துறையில் வேலை வேலை தேடுபவர்களை பதிவு செய்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் அவர்களை வேலைக்கு அமர்த்திய வேலையின் மேலிருந்து பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடைந்தது. இதற்காக செலவிடப்பட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய். இந்த திட்டம் ஒரு வெளிப்புற ஆலோசகரால் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த கணக்காளர் அறிக்கையின் பிரகாரம் அது எந்தவித நலனும் இல்லாம வெறும் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மாத்திரம் செலவிடப்பட்டதாகவும் அது கணக்காளர் நாய அறிக்கை மூலம் தெரிவிக்கப்படுகிறது. அது ஆர்டிஐ ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட தகவல் தான் அது இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஆளுநர் குழுவின் ஒப்புதல் எதுவும் பெறவில்லை. தன்னை இஷ்டப்படி பேப்பரை போடுற, தன்னை இஷ்டப்படி காரியத்தை நடத்துற, அப்படியே வேலையை விடுற, அமுக்குற காசி, இப்படித்தான் ஏராளம். இந்த திட்டத்தில் எந்த நோக்கங்களும் அடையப்படாதால் அதற்காக செலவிடப்பட்ட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வீணாக்கப்படுற பேலன்ஸ் காசி பாக்கி வந்திருக்கணும். அதற்கப்புறம் அனுராதபுரம் ஓயா மடுவில் நடைபெற்ற டயட்ட கிருள்ள மேம்பாட்டு கண் கண்காட்சி ஒன்றுக்காக இருபத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு லட்சத்தை போடுவோமா, ஒரு ஃபிகர் கணக்கா போட்டால் அங்கேயும் ஒரு லொஸ்ட். பதிமூணு பேர் மற்றும் ஆலோசகர் உட்பட ஆறு ஊழியர்கள் மற்றும் ஏழு ஊழியர்கள் மட்டுமே அந்த கண்காட்சியில பங்கேற்றிருக்கிறாங்க. ஆனால் இந்த அண்ணாச்சி ஆஹ் ஒரு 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 எண்பத்தி எட்டாயிரத்துக்கு மட்டும் இல்ல அவன் செலவழிச்சு போட்டு மத்த ஆட்டையை போட்டு அந்த இன்னும் ஒரு கணக்குல வருகுது. உணவுக்காக ஒரு எண்பதாயிரம் ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் வழங்கப்பட்டிருக்கு. இல்ல எண்பத்தி எட்டு லட்சம், ஆமா எண்பத்தி எட்டு லட்சம் வழங்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு அறுபத்தி ஒன்றுக்கு தான் போயிருக்குது. அப்படி அதுலயும் ஒரு ஊழல். இப்ப நிறைய ஊழல் இருக்கு. நாம எல்லாம் குறைச்சு குறைச்சு தட்டிட்டு போறோமா, அதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏகப்பட்ட ஊழல். இந்த மாதிரி அந்த வீடு தங்குறதுக்கு இந்த ட்ரைனிங் வருவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு அகாமடேஷன் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாளுக்குன்னு சொல்லி போட்டு அதுல ஒரு மூணு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஏழு ஆஹ் ஒரு முப்பத்தி ஆறு லட்சத்துல ஒரு ஏழாயிரத்துக்கிட்ட ஏழாயிரம் அது பணம் முப்பத்தி ஆறு லட்சத்துல அதையும் ஆட்டையை போட்டு இருக்குது. அதுக்கு செலவு ஒரு முப்பது முப்பது ஒரு முப்பதாயிரம் தான் போயிருக்கேன். இப்படி ஏகப்பட்ட ஊழல், ஒரு பதினஞ்சு ஊழல் வாசிக்கப்படுது. அதை நம்ம கேட்டுக்கிட்டு போக தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒருவரைத்தான் அரசாங்கம் இன்னும் ஒரு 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 மோசமான ஊழலையும் சொல்லணுமா? G C O level A L level A லெவல்ல யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் கிடைக்காத ஆட்களுக்கு நமக்கு இப்பதான் தெரியுது, நம்ம மக்களுக்கு இல்ல சிங்கள மக்களுக்கு தான் போயிருக்காது. அதாவது G C O level A level முடிச்சிட்டு யூனிவர்சிட்டி போகாத ஆட்களுக்கு ஒரு அளவு இல்லாட்டி அந்த பயோ சயின்ஸ்ல டூ சி இல்லாட்டி மேக்ஸ்ல டூ சி டூ, அதாவது ரெண்டு பாடம் டூ எஸ் இல்லாட்டி டூ சி இல்லாட்டி ஒன் சி அப்படி இருக்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு தனிக்கார கோர்ஸ் ஒன்று இந்த மீடியா மினிஸ்டர் இருந்திருக்காது.
அப்ப அது என்ன சொல்லுது? அது தொழிற்பாதைகள் மற்றும் வாழ்க்கைகளை வெல்ல முடியும் என்பதை காட்டும் அவர்களை பொருத்தமான பயிற்சி நிறுவனங்களுக்கு பரிந்துரை செய்யவும் முதன்மையான நோக்கத்துடன் பிளை நெட், இப்ப எனக்கே தெரியுதா, நமக்கு தெரியாது, பிளை நெட் திட்டம் ஒன்று தொடங்கப்பட்டது. ஆய்வின் போது பின்வரும் அவதானிப்புகள் செய்யப்பட்டது. இந்த அமைச்சுக்குள்ள இருக்கிறது இன்னும் ஒரு ஊடகத்துக்கே வரல. இந்த இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு தமிழ் முஸ்லிம் மக்கள் போன சரித்திரம் இல்லை. அதுல எஃப் த்ரீ மற்றும் டபிள்யூ ஜீரோ நைன் மற்றும் பிளை நெட் போன்ற பல்வேறு பெயர்களில் செயல்படுத்தப்பட்ட தேர்வுகளில் தோல்வி அடைந்த மாணவர்களுக்கான மேற்கூறிய திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி பத்து முதல் பன்னெண்டு வரை இருபத்தி ஒரு ஆஹ் ரெண்டு கோடி பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் எப்பா அட பாவி மனுஷா அடிச்சிருக்கான் செலவிடப்பட்டது. அதுல நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் தான் மாணவர்கள் செலவிடப்பட்டது. அதாவது எதிர்பார்க்கப்பட்ட மாணவர்கள் இரு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் மட்டுமே இந்த ப்ராஜெக்ட்ல பங்கு பெற்றிருக்கிறாங்க. ஆனால் எதிர்பார்க்கப்பட்ட மாணவர்கள் பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்து மாணவர்களை எதிர்பார்த்துக்கிறாங்க. அந்த தரவெல்லாம் கவுன்சில இல்லையா, ஒரு தகவல் கூட கவுன்சில இல்ல. அறுபத்தி ஒரு வீதம் விளம்பரத்துக்காக மட்டும் செலவிடப்பட்டிருக்குது. இணைய வசதிகளை இப்ப நெட்வொர்க்காக இணைய இணைய வசதிகளை பெறுவதற்கு மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பிச்சை கணக்கு. இந்த நிறுவன திட்டத்தில் செயல்ப செயல்படுத்தப்பட வேண்டிய பல திட்டங்களுக்கானது என்று கூறியது. ஆனால் எந்த நோக்கங்களும் அங்கு அடையப்படலை. நல்ல வீண்விரயம் செய்யப்பட்டிருக்குது. ஆனா அந்த இந்த விசாரணை எல்லாம் அண்ணாச்சி போவேச் ஃபுல்லா தவிர்க்கிறானா. எப்படி தவிர்த்தா மாட்டுவான் தானே, அவன் போனா மாட்டுவான்ல. கோப் குழுவின் அவதானிப்புகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவிற்கும் புகார் அனுப்பப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. விசாரணை இருந்த போதிலும் போபேஷ் விசாரணைகளில் பங்கேற்கவில்லை. அந்த விசாரணை எந்த பலனையும் தரவில்லையாம். எங்க வரைக்கும் போறாம இந்த இப்போதைய அரசாங்கத்தின் மேல்மட்டம் ஒன்னத்திலையும் ஏன்னா இவன் மஹிந்தண்ட பார்ட்டி, இப்ப மஹிந்த ஆட்கள் உள்ளுக்கு இருக்கிறாங்க. அங்க போன பண்ணி டிரெக்டர் போட்டு இருந்தா இருங்கன்னு பெண்டிங் போட்டு வைக்கிறது. அதே சின்ன விஷயம் தானே. இனி ஊழல் எதிர்ப்பு முன்னணி இது போன்ற குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்டு கோப் குழுவால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒருவரை நாட்டின் மிக முக்கியமான மற்றும் பொறுப்பான அமைச்சகமான நாடாளுமன்ற சீர்திருத்தங்கள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சகத்தின் செயலாளராக நியமிப்பது ஒரு கடுமையான சூழ்நிலை என்று கருதப்படுகிறது. இவ்வளவு பொறுப்பான பதவியை வகிக்க அவர் தகுதியற்றவர் என்பதற்கும் அவர் தனது சேவை வரலாறு முழுவதும் பொறுப்பற்றதாகவும் தன்னிச்சையாகவும் செயல்பட்டு அரசாங்கத்துக்கு சங்கடத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்துவார் என்பதற்கும் ஏராளமான ஆதாரங்க ஆதாரங்கள் பதியப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் ஆர்டிஐ மூலம் சிங்களம் பெற்றிருக்கிறது. எனவே பொது சேவை மற்றும் பொது நிறுவனங்களின் பதவிகளில் பதவிகளுக்கு நியமிக்கப்படும் நபர்களின் தகுதியை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட இலங்கை நாடாளுமன்ற உயர் அதிகாரிகள் குழு திரு போபகே நிமல் வீர என்ற திரு நிமல் போபகே தொடர்பாக உண்மைகளை ஆராய்ந்து முடிவெடுக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. சுமார் மூன்று மாதங்களாக காலியாக உள்ள தகவல் ஆணையத்தின் தலைவராக முன்னாள் ராஜபக்ச ஆதரவாளரை இவர்தான் இந்த போபகே ஆதரவாளரை இப்போதைய ஜனாதிபதி அவர்கள் நியமிக்க போவதாக செய்திகளும் வதந்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றது. அதற்காக இந்த செய்தி வந்திருக்கான். இரண்டாயிரத்தி பதினா பதினான்காம் ஆண்டு ராஜபக்ச ஆட்சியின் கீழ் பணியாற்றி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு இணைந்த இந்த நிர்வாக சேவை அதிகாரி வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளராக பணியாற்றியுள்ளார். உம் இவர் ஒரு காலத்தில் பசில் ராஜபக்சவின் பசில் அமெரிக்காவில போய் ஓடி ஒளிஞ்சிருக்கானே பசில் ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் பணியாற்றியதாகவும் செய்திருக்குது. இப்ப நல்ல ஆட்டையை போட்ட பாட்டியா. தகவல் அறியும் உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அவர் ஊடக அமைச்சின் செயலாளராகவும் கடமையாற்றியிருக்கின்றார். அவர் ஒரு தேசிய மனிதவள மேம்பாட்டு கவுன்சிலின் தலைவராக பணியாற்றிய காலத்துடன் தொடர்புடையது. செப்டம்பர் பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து அவரது கீழ் முறையற்ற முறையில் செலவிடப்பட்ட நிதியை மீட்டெடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அப்ப இவர் ஊடக அமைச்சின் செக்ரட்டரியாக இருந்த காலத்தில வீண் விரயம் செய்யப்பட்ட பணத்தை அறவிடுமாறும் கோப் கமிட்டி கொடுத்திருக்குது. இந்த இதெல்லாம் அள்ளிட்டு போனால் இவரும் ஒரு கம்பி எண்ண வேண்டிய ஆள், இவர் சிறை செல்ல வேண்டிய ஒருவரை ஏன் இந்த அரசாங்கம் சிம்மாசனம் ஏற்ற போகுது? அப்ப இந்த அரசாங்கம் மேல மேல மஹிந்தண்ட மஹிந்தண்ட ஆஹ் பணியாள கொண்டு நிறுத்தி இந்த அரசாங்கம் சும்மா சும்மா கொண்டு தர்ம சங்கடத்துல மாட்ட போகுது. இந்த அரசாங்கம் எதையும் கேட்கிற மாதிரி இல்லை. அதாவது கிட்டத்தட்ட நம்மட அரு ஊசி டாக்டரை போல எதையும் கேட்க மாட்டாங்கல்ல, கேட்காத ஆட்களுக்கு இப்படித்தானே நடக்கும். அதனால இந்த வேலையில தான் ஆஹ் ஆட்சி மாற்றம் ஒன்றை நோக்கி ஆட்சி மாற்றம் ஒன்று இருக்குன்னு சொல்லி இந்த அணி குஞ்சு சொல்லி இருக்குது. பாக்ஸ் ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார் ஆட்சி மாற்றம் ஒன்று வரலாம்னு. அது குறித்து நான் பிறகு பார்ப்போம். எனவே ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு ஊழல் பிரதானியை நாம் அப்படின்னு சொல்ற ஊழல் நிறைய ஊழல் இருக்கு. அவரை அந்த சின்ன சின்ன காசு அடிச்சு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பிச்சை கணக்கில் அடிச்சிருக்கிறான். ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு அடிச்சிருக்கிறான். பிறகு ஒரு நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்கிறான். இப்படி சின்ன சின்ன எளிய காசு ஒரு பதினோராயிரத்தி இப்படி ஒரு எளிய எளிய காசெல்லாம் அடிச்சிருக்காங்க. நான் வாசிக்கல, எளிய காசெல்லாம் அடிச்சிருக்கிறான் பாவி. இப்படிப்பட்ட ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு ஊழல் பேர் வழிய அரசாங்கம் கொண்டு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்ல நிறுத்த போகுதுன்னா நாம என்னத்தை சொல்ல. மீண்டும் நாளையும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் sunrise india TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.